அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் 23ஆம் தேதி ஜூன் மாதம் 23ஆம் தேதி 29ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நிறைய மாற்றங்கள் வரும்னு நீங்கள் நம்பலாம். வேலையில் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை உங்கள் மேலே அவங்க வச்சிருக்க உங்கள் மேலே நம்பிக்கை கிடைக்கும். அதனால உங்களுடைய ஆலோசனைலாம் இருக்கலாம், நீங்கள் சொல்ல யோசனைக்கெல்லாம் அவங்கள்ட்ட மதிப்பு கிடைக்கும். பணம் வர வந்து உங்களுக்கு வருமானம் சீராக இருக்கும். சிறிய முதலீடுகள்லாம் லாபம் கிடைக்கும். வீண் செலவுகளை வந்து கட்டுப்படுத்திங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். உறவினர்களோட ஆதரவு தருவாங்க. திருமண பேச்சுக்கள் நடக்கும். இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சாப்பிட்றது நேர நேரத்துக்கு சாப்பிடணும். கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தூக்கம் தேவை. அதனால அது கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபடுறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தல புதன்.